வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. புலம்பெயர் நாடுகளில், அதாவது டயஸ்போரா நாடுகளில் தமிழரசு கட்சிக்கு கிளைகள் இல்லை என்ற ஒரு விடயத்தை தனது அண்மைய பிரித்தானிய பயணத்தின் போது தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் Sumanthiran அழுத்தமாக குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தமிழரசு கட்சிக்கு வெளிநாடுகளில் கிளைகள் இல்லை என்றாலும் தனக்கு ஆதரவான ஒரு வலையமைப்பையும் அவர் இந்த பயணத்தின் போது உருவாக்கியிருந்தார். அந்த வகையில் தனது முக்கியமான ஆதரவாளர்களை மட்டும் உள்ளடக்கி தமிழரசு கட்சியின் ஆதரவு அணியொன்றை அவர் உருவாக்கியிருந்தார். இந்த விடயத்தை seithiveechu ஏற்கனவே உங்களுக்கு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் இவ்வாறாக மூடிய அறையில் உருவாக்கப்படும் நகர்வுகளை கடுமையாக விமர்சித்தும் அதனை நிராகரித்தும் தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் கட்டமைப்பு நேற்று ஒரு பதிலடி அறிக்கையிடலை செய்தது. அதன் தலைவர் சொக்கநாதன் கேதீஸ்வரனின் பெயரில் வெளியான இந்த அறிக்கையில் அடுத்த வருடம் பிப்ரவரியில் தமது தமிழரசு கட்சி பிரித்தானிய போரம் அமைப்பானது ஈழத்தமிழர்களின் அரசியல் கலாச்சார மாநாடு ஒன்றை லண்டனில் நடத்த உள்ளதாகவும் அறிவிக்கின்றது. EPDP-யுடனான தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி உறவுகள் தமிழரசு கட்சியில் உள்ளூரிலும் அதன் டயஸ்போரா ஆதரவாளர்கள் மத்தியிலும் கடுமையான விமர்சனங்களையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்திய நிலையில் கட்சியில் தனது பிடியை வலுப்படுத்தி அதற்கு வெளிநாடுகளில் நிதியை திரட்டிக் கொள்ளும் வகையில் Sumanthiran இந்த டயஸ்போரா ஆதரவு வலையமைப்பை கடந்த வார இறுதியில் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் இதற்கு பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரித்தானிய கிளையின் முன்னாள் முகங்கள் சில இந்த நகர்வில் அதிருப்தி அடைந்ததாகவும் கூறப்பட்டது. Sumanthiran தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரித்தானிய கிளையின் முன்னாள் தலைவரான சட்டவாளர் ரன்னசிங்கத்தின் வதிவிடத்தில் வைத்து இந்த நகர்வுகளை செய்தார். அதன் பின்னர் தான் தனது முக்கியமான ஆதரவாளரான விஜிதரனுக்கு இந்த ஆதரவு கட்டமைப்பு பொறுப்பை வழங்கி இந்த நகர்வுகளை அவர் செய்திருந்தார். இந்த நகர்வுகளுக்கு பதிலடியாகவே தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் தற்போது இந்த நகர்வை செய்ததாக கருதப்படுகிறது. அடுத்த வருடம் தாம் ஏற்பாடு செய்த இந்த ஈழத்தமிழர் அரசியல் கலாச்சார மாநாட்டின் நோக்கங்களையும் அது தனது நேற்றைய அறிக்கையிடலில் கூறுகிறது.
தமிழ் தேசிய கொள்கை கொண்ட புலம்பெயர் அமைப்புகள், அரசியல் இயக்கங்கள், கலை பண்பாட்டு அமைப்புகள், புத்திஜீவிகள், ஊடகவியலாளர்கள் உள்பட்ட அனைவரும் ஒரே தளத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும் எனவும், ஈழத்தமிழர்களின் நிரந்தர அரசியல் தீர்வுக்கான வழிகளை இந்த தளம் ஒரு திறந்த உரையாடல் களமாக நகர்த்த வேண்டும் எனவும் தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் கூறுகிறது. அதாவது Sumanthiran எடுப்பது போன்ற மூடிய அறைக்குள் தமிழரசு கட்சியின் நகர்வுகள் இடம்பெறக்கூடாது, அவை பகிரங்கமான தளத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் தமிழரசு கட்சியின் இந்த பிரித்தானிய போரத்தின் நிலைப்பாடாக இருப்பதை இந்த அறிக்கையில் காண முடிகின்றது. தமிழரசு கட்சியில் Sumanthiran உருவாக்கும் நகர்வுகளால் இவ்வாறான தள அதிர்வுகள் உருவாகிக் கொள்ள யாழ் குடாநாட்டில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வரும் chemmani மனித புதைகுழியின் 45 நாட்களுக்குரிய இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் 17ஆம் நாள் அகழ்வுகள் இன்று இடம்பெறுகின்றன. நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கையின் போது 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்று அவை யாவும் மீட்கப்பட்ட நிலையில் இதுவரை யாழ்ப்பாண காவல்துறை கையாண்ட chemmani அகழ்வு விடயம் இப்போது ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபரின் பணிப்புரையின் பெயரில் ஸ்ரீலங்கா தேசிய குற்ற புலனாய்வு பிரிவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதனால் குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளும் தற்போது அகழ்வு இடம்பெறும் இடத்தில் பிரசன்னப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக முன்னர் தேவநேசன் நேசையா தலைமையிலான குழுவால் ஒரு விசாரணை நடத்தப்பட்டதும் அந்த விசாரணை அறிக்கை ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட நகர்வும் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒரு நகர்வு. அவ்வாறாக அன்று சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அறிக்கையில் சில பரபரப்பான, அதாவது படையினருக்கும் யாழ்குடாவில் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் அந்த அறிக்கையில் பரபரப்பாக பகிரங்கப்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது chemmani அகழ்வில் கண்டறியப்படும் மனித எச்சங்களுக்கும் அந்த அறிக்கையுடன் தொடர்புகள் இருக்கக்கூடும். அதாவது அந்த அறிக்கை கூறும் பின்னணியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் தற்போது இந்த புதைகுழியிலிருந்து மனித எச்சங்களாக மீட்கப்படுவதான கவலைகள் இல்லையென்றால் அது தொடர்பான ஐயங்கள் வலுப்படுகின்றன. ஏனென்றால் தற்போது செம்மணியில் மொத்தமாக இன்று வரை 72 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா படைத்துறையின் யாழ் குடாநாடு மீதான ரிவிரச இல்லையென்றால் சூரிய கதிர் நடவடிக்கைக்கு பின்னர் யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமலாக்கப்பட்டார்கள். அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களை இவ்வாறு தற்போது உடலங்களாக மீட்கப்படுவதான ஐயங்கள் வலுப்படுவதால் ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணைக்குழுவால் நியமிக்கப்பட்டு 2003ஆம் ஆண்டு அக்டோபரில் கையளிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட மக்கள் தொடர்பான அறிக்கை இப்போது கவனத்துக்குரியதாக்கப்படுகின்றது. இந்த அறிக்கையில் 1990ஆம் ஆண்டுக்கும் சூரிய கதிருக்கு பின்னர் 98ஆம் ஆண்டுக்கு இடையிலான காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட மாந்தர்களின் பெயர்கள், அவர்களின் வயதுகள், காணாமலாக்கப்பட்ட ஆண்டு, அவர்கள் இறுதியாக காணாமலாக்கப்பட்ட இடம், அவை தொடர்பான நேரடி சாட்சியங்கள், இது தொடர்பான முறைப்பாடுகளை அளித்தவர்களின் விவரங்கள் உட்பட்ட அத்தியாவசியமான விடயங்கள் தேவநேசன் நேசையா தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த குழுவின் அறிக்கையில் உள்ள நிலையில் தற்போது ஸ்ரீலங்காவின் தேசிய குற்ற புலனாய்வு பிரிவு chemmani விடயத்தை தனக்கு கீழே கொண்டு வந்தமை உற்றுநோக்கலுக்குரியதாகின்றது. ஏனென்றால் வேலியே பயிரை மேய்வது போல ஸ்ரீலங்கா காவல்துறையின் அதி உயர் பொறுப்பான அதன் மாதிபர் பதவியில் ஒரு காலத்தில் இருந்த தேசபந்து தென்னக்கோனே குற்றங்களை செய்த ஒரு குற்றவாளி, தனக்கென ஒரு மாபியா வலையமைப்பை நடத்திய ஒரு குற்றவாளி என ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற சபாநாயகரே இன்று பகிரங்கப்படுத்தியிருக்கின்றார். ஒரு நாட்டின் அதி உயர் காவல்துறை அதிகாரியே தனக்கென ஒரு மாபியா குழுவை இயக்கிய சந்தர்ப்பம் ஸ்ரீலங்காவில் பதிவாகி இருந்தது. அதற்குரிய பொறுப்பில் முன்னாள் காவல்துறை மாதிபரான தேசபந்து தென்னக்கோனே சுட்டு விரல் நீட்டப்பட்டார். அதன் அடிப்படையில் அவர் உள்ளே தூக்கி போடப்பட்டு விசாரணைகள் செய்யப்பட்ட நிலையில் இப்போது அவர் மீதான குற்றச்சாட்டுக்களை ஸ்ரீலங்கா உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி சூரசேனா தலைமையிலான விசாரணை குழு உறுதிப்படுத்தி தமது அறிக்கையை ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திடம் கையளித்த போது இன்று அந்த அறிக்கை தேசபந்து தென்னக்கோனை குற்றவாளியாக கண்டதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னா கூறியிருக்கின்றார். அதாவது தேசபந்து குற்றவாளி என்ற பந்தை ஸ்ரீலங்காவின் சபாநாயகரை அடித்துள்ள நிலையில்தான் chemmani புதைகுழி அகழ்வுகளையும் தற்போது பொறுப்பேற்றுள்ள ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவு முன்னர் தேவநேசன் நேசையா கூறிய காணாமலாக்கப்பட்ட மக்கள் தொடர்பான விசாரணைகளின் அறிக்கையில் உள்ள சாட்சியங்களை இல்லைன்றால் அது தொடர்பான விவகாரங்களை மூடி மறைப்பதற்கு முற்படாது என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்ற ஒரு முக்கியமான வினா உருவாகின்றது. ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதவரே தனது பதவிக்காலத்தில் பாதாள உலக குற்றங்களுக்கு ஒப்பான குற்றங்களை செய்தமை தற்போது ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற சபாநாயகராலும் அவர் மீதான விசாரணைகளாலும், அதாவது தேசபந்து தென்னக்கோன் மீதான விசாரணைகளாலும் உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் தமிழர்கள் மீதான chemmani குரூரங்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை இப்போது chemmani விடயத்தை தனக்கு கீழே கொண்டு வந்துள்ள ஸ்ரீலங்காவின் தேசிய குற்ற புலனாய்வு பிரிவும் மறைக்க தலைப்படாது என்பதற்கு யாதொரு உறுதிப்பாடுகளும் இல்லை. ஏனென்றால் chemmani அகழ்வுகள் தீவிரப்பட தீவிரப்பட இருகோடுகள் தத்துவம் போல துணுக்காய் புதைகுழி குறித்தும், அதாவது விடுதலை புலிகளுக்கு துணுக்காயில் ஒரு வதை முகாம் இருந்ததாகவும் அங்கு கொல்லப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டதாகவும் மெலிந்த கதைகளும், அதே போல கிழக்கில் குருக்கள் மடத்திலும் ஒரு மனித புதைகுழி இருப்பதாகவும் அதுவும் மீண்டும் அகலப்பட வேண்டும் என்பதான தீவிரமான இருகோடுகள் தத்துவ வலிந்த கீறல்கள், அதாவது chemmani என்ற கோட்டை மேவி அதனை விட பெரிய விடயங்கள் எல்லாம் உள்ளன என்ற தோற்றப்பாட்டில் இந்த துணுக்காய் புதைகுழி, குருக்கள் மட புதைகுழி தொடர்பான பேசுபொருள் வலிந்து உருவாக்கப்படுகின்றது. 1990ஆம் ஆண்டில் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பிய முஸ்லீம் வணிகர்களும் முஸ்லீம் யாத்திரிகர்களும் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் குருக்கள் மடம் என்னும் இடத்தில் கடத்தில் காணாமலாக்கப்பட்ட நிலையில் குருக்கள் மடத்தில் ஒரு புதைகுழிக்குரிய அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என முஸ்லிம்களின் ஒரு தரப்பும் தற்போது தீவிரமான சட்ட நகர்வுகளில் ஈடுபடுகிறது. இதன் அடிப்படையில் குருக்கள் மடத்தில் அகழ்வுகளை செய்வதற்கான திட்ட வரைவுகளை மேற்கொள்ளுமாறு ஸ்ரீலங்காவின் சட்ட வைத்திய துறைக்கும் அதன் சட்ட மாதிபர் திணைக்களத்துக்கும் நேற்று களுவாஞ்சிக்குடி நீதிமன்றம் ஒரு கட்டளையை அனுப்பியுள்ளது. துணுக்காயில் விடுதலை புலிகளின் மதை முகாம் இருப்பதாக கூறப்படுவதால் அந்த இடமும் அகழ்வுக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா படைத்துறையுடனும் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகளுடனும் குறிப்பாக ராஜபக்ஷ அரசியல்வாதிகளுடனும் நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ள அருண் சித்தார்த் என்ற முகமும் தீவிரமாக குரல் கொடுப்பது நீங்கள் அறிந்த விடயம். குருக்கள் மடம் மற்றும் துணுக்காய் போன்ற விடயங்கள் இதுவரை முன்னிலைக்கு வரவில்லை. ராஜபக்சக்களின் ஆட்சியில் நெருக்கமாக இருந்த முஸ்லிம் தரப்புகளும் இல்லைன்றால் அந்த ஆட்சியில் அவர்களுடன் நெருக்கமாக இருந்த அருண் சித்தார்த்தும் இதனை அன்றே இந்த நகர்வை இல்லையென்றால் இந்த கோரிக்கைகளை முன்னகர்த்தியிருக்கலாம். முன்னர் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்த கருணா pillaiyan போன்றவர்களை இப்போது தென்னிலங்கைக்கு விசுவாசமாக இருந்து இப்போது ஆட்சி மாற்றத்தால் அவர்கள் குறிவைக்கப்படுவது வேறு விடயம். ஒரு காலத்தில் ராஜபக்சக்களின் ஆட்சி காலத்தில் இருந்தபோது இது தொடர்பான விவரங்களை இந்த துணுக்காய் வதை முகாமில் என்றால் குருக்கள் மடம் மனித புதைகுழி குறித்த கதைகளை வேண்டுமானால் அப்போது அவர்கள் முன்னகர்த்தி இருக்கலாம். அவர்களுக்கு அதற்கு பல வருட கால அவகாசம் இருந்தது. ஆனால் அப்போதெல்லாம் அதனை செய்யாமல் இப்போது chemmani அகழ்வுகள் இடம்பெறும் நிலையில் அதனை திசை திருப்பி, அதாவது chemmani புதைகுழி குரூரங்களை விட மோசமான குரூரங்கள் எல்லாம் துணுக்காயிலும் குருக்கள் மடத்திலும் இருப்பதான இருகோடுகள் தத்துவ கீறல்கள் வலிந்து கீறப்படும் பின்னணியில் தான் chemmani விடயத்தை ஸ்ரீலங்காவின் தேசிய குற்ற புலனாய்வு பிரிவு பொறுப்பேற்றமை அசாதாரணமாகவே தெரிகிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கினால், நேற்று திடீரென உடல்நிலை பாதிப்பை எதிர்கொண்ட தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவமனையில் தொடர்ந்தும் தங்கியிருக்கின்றார். அவர் அங்கு 3 நாட்கள் தங்கியிருக்க வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைத்ததால் அங்கிருந்தபடியே அவர் அரசு பணிகளை தொடர்வார் என தற்போது அப்போலோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் இடம்பெற உள்ளமை நீங்கள் அறிந்த விடயம். அந்த தேர்தலை மையப்படுத்திய அரசியல் அதிர்வுகள் கடுமையாக வெளிப்பட்டு வருகின்றன. அடுத்த ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. அந்த தேர்தலை மையப்படுத்திய அரசியல் அதிர்வுகள் தமிழகத்தில் வெளிப்படும் நிலையில்தான் தற்போது முதல்வர் ஸ்டாலினும் திடீர் சுகயீனத்துக்கு உள்ளாகியுள்ளார்.
இப்போது அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜக ஆட்சியில் பங்கு என்ற குரல்களை எழுப்புவதால் தற்போது அதிமுக பாஜகவுக்கு இடையிலான உரசலும் வலுப்படுகின்றது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்போது பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களை தீவிரப்படுத்துகின்றார். அதாவது அதிமுக வெற்றி பெற்றாலும் ஒருபோதும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி இல்லை, அதாவது ஆட்சியில் பாஜகவுக்கு பங்கு இல்லை, ஆனால் கூட்டணியில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற கருத்தியலை அவர் வலுப்படுத்தி தமது அணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானும் விஜயும், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் அவர் புதிதாக விடுத்திருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உருவாகி சில மாதங்களே ஆகியுள்ள நிலையில் கடந்த சில நாட்களாகவே அதிமுக ஆட்சியில் பங்கெடுப்போம் என்ற பாஜகவின் நிலைப்பாடு அந்த கூட்டணி நிலைக்குமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கடந்த மே மாத இறுதியிலிருந்து காசாவில் நிவாரண உதவிகளை பெறமுனைந்த பலஸ்தீன மக்களில் 1000க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனர்களின் சுகாதார அமைச்சகம் ஒரு துன்பியல் அறிக்கையிடலை வெளியிட்ட நிலையில் மேற்குலக நாடுகளின் 25 வெளியுறவு அமைச்சர்கள் நிவாரண உதவிகளை பெறும் பலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை கடுமையாக சாடி ஒரு புதிய அறிக்கையிடலை செய்துள்ளனர். கடந்த 36 மணி நேரத்தில் நிவாரண உதவிகளை பெற முயன்ற போது அப்பாவி காசா பொதுமக்களில் 99 பேர் கொல்லப்பட்டனர். 650 பேருக்கு மேல் இஸ்ரேலிய தாக்குதல்களால் காயமடைய வைக்கப்பட்ட நிலையில் மேற்குலக நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் இந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். காசாவில் பொதுமக்களின் இன்னல்கள் புதிய தீவிரமான ஒரு துன்பியலை எட்டியுள்ளதாக இந்த அறிக்கையிடல் விசனப்படுகின்றது. இஸ்ரேலிய அரசாங்கம் தற்போது காசாவில் கையாளும் நிவாரண விநியோக முறைமைகள் மக்களுக்கு ஆபத்தானது எனவும் இந்த வெளியுறவு அமைச்சர்களின் அறிக்கை கண்டனம் செய்கின்றது. ஆஸ்திரேலியா, கனடா, பிரித்தானியா, பிரான்ஸ், Italy, Japan, Netherlands, New Zealand, Norway, Switzerland உட்பட்ட 25க்கும் மேற்பட்ட நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் இந்த அறிக்கையிடலை செய்துள்ளனர். இதற்கிடையே காசா மற்றும் சிரியாவில் தற்போது இஸ்ரேல் எடுத்து வரும் திடீர் நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம், அதாவது இஸ்ரேலிய பிரதமரிடம் தனது விசனத்தை தொலைபேசி மூலமாக வெளியிட்டதாகவும் அறிக்கைகள் வெளிவந்துள்ளன. கடந்த வியாழனன்று காசாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயம் மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதலை நடத்திய நிலையில் அந்த தாக்குதல் அமெரிக்காவை விசாரணைப்படுத்திய பின்னர் இஸ்ரேலிய பிரதமருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் இதற்குரிய எதிர்வினையை வெளிப்படுத்தியதாகவும் அவர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் விசனத்தை வெளியிட்டதாகவும் கூறப்படும் நிலையில்தான் மேற்குலக நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் இஸ்ரேலிய எதிர்ப்பு அறிக்கையிடல் வெளிவந்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.